Ambulimama kathaigal.
தேடி வந்த செல்வம். சூலூர்ல சுப்பன்கிறவன் அந்த ஊர்ல கிடைச்ச எடுபிடி வேலைகளை செஞ்சு பிழைச்சு வந்தான். அவன் சின்ன வயசுலயே தன்னோட தாய் தந்தையரை இழந்துட்டான். ஊர்ல பலரோட ஆடு மாடுகளை ஓட்டிட்டு போய் மேய விட்டுட்டு திரும்ப அதையெல்லாம் ஓட்டி வர்றதும் அவன் செஞ்சு வந்த வேலைகள்ல ஒண்ணு. இதனால அவன் சாப்பாட்டுக்கு திண்டாடாம காலம் கழிச்சு வர ஆரம்பிச்சான். ஒரு நாள் அவன் வழக்கம் போல ஆடு மாடுகளை ஓட்டிட்டு போய் காட்டுல மேய விட்டுட்டு தனக்கு தெரிஞ்ச பாட்டுகளை பாடிக்கிட்டு இருந்தான். அவன் இருந்த இடத்துல ஒரு புளிய மரம் இருந்தது. அதுல ரெண்டு பிசாசுகள் இருந்தது. ஒன்னு வயதான பிசாசு, இன்னொன்னு இளம் பிசாசு. அது ரெண்டும் உரத்த குரல்ல பாடிக்கிட்டு இருந்த சுப்பனை பார்த்தது. அப்போ அந்த வயதான பிசாசு இளம் பிசாசு கிட்ட, இந்த சுப்பனை எனக்கு ரொம்ப காலமா தெரியும். இவன் அப்பாவி, கள்ளம் கபடு அறியாதவன், அனாதை. அதனால சூலூர்ல உள்ளவங்க இவன் கிட்ட நிறைய வேலையை வாங்கிக்கிட்டு சாப்பாடு மட்டும் கொடுக்கறாங்க. அதனால நாம இவனுக்கு பணம் கொடுத்து உதவணும்னு சொன்னது. அந்த இளம் பிசாசும் சரி, இப்படி ஒரு நற்செயலை செய்வோம்னு சொன்னது. ரெண்டு பிசாசுகளும் மரத்துல இருந்து கீழே குதிச்சுது. வயதான பிசாசு இளம் பிசாசு கிட்ட, நான் செய்யறத பாத்துக்கிட்டே இரு, குறுக்க பேசாதன்னு சொல்லி ஒரு பணப்பைய எடுத்து சுப்பனோட முன்னாடி எரிஞ்சுது. ஆடி பாடிக்கிட்டு இருந்த சுப்பன் தன்னோட முன்னால விழுந்த பணப்பைய பார்த்து யாரோ ஒருவருடைய பணப்பை அவருக்கு தெரியாம விழுந்திருக்குன்னு நினைச்சு அவன் சுத்திலும் பார்த்தான். யாருமே தென்படல. அப்போ சுப்பன் அந்த பைய அவிழ்த்து பார்த்து ஆச்சரியப்பட்டு, ஆ, இதுல ஒரே தங்க நாணயங்களா இருக்கே, இதை நான் வச்சுக்க கூடாது, நம்ம ஊர் கிராம அதிகாரி கிட்ட கொடுத்து இத இதோட சொந்தக்காரன் கிட்ட ஒப்படைக்க சொல்லணும்னு சொன்னான். பிறகு தன்னோட தலைப்பாகையை எடுத்து அந்த பைய அதுல வச்சு அதை தன்னோட இடுப்புல இறுக கட்டிக்கிட்டான். இதை பார்த்த வயதான பிசாசு இளம் பிசாசு கிட்ட, இவனுக்கு பணம் கொடுத்து உதவ நினைச்ச அதை பயன்படுத்திக்க தெரியாத அப்பாவியா இருக்கிறானே, இவனுக்கு நல்லதை சொல்ல யாராவது ஒருத்தர் இவனோட இருக்கணும், அதுக்கு ஒரு வழி செய்யறேன், நீ ஒரு பணக்காரன் போல மாறி சுப்பன் கிட்ட உள்ள பைய வாங்கிட்டு வான்னு சொன்னது. அந்த இளம் பிசாசும் ஒரு பணக்காரன் மாதிரி மாறி சுப்பன் பக்கத்துல போய், ஆ, என்னோட பணப்பை உனக்கு கிடைச்சுதா? நான் இங்க படுத்து இளைப்பாறிட்டு போனேன், அவசரத்துல பைய இங்கேயே விட்டுட்டேன், அதை கொடுன்னு சொன்னோன்னே சுப்பனும் மறுபேச்சு பேசாம அதை அவன்கிட்ட கொடுத்துட்டான். இளம் பிசாசும் பணப்பையோட போய் வயதான பிசாச பார்த்தது. அந்த வயதான பிசாசும், சூலூர்ல லட்சுமிங்கிற புத்திசாலி பெண் ஒருத்தி இருக்கா. இளம் பெண்ணான அவளை அவளோட மாமா மகன் முத்து வலுக்கட்டாயமா இன்னும் இரண்டு நாட்கள்ல மணந்துக்க இருக்கிறான். அவன் ஒரு திருடன், குடிகாரன், காவல் அதிகாரிகளோட கண்ணுல படாம தலைமறைவாக திரியிறவன். இந்த திருமணத்தை நடக்க விடாம செய்யறதோட லட்சுமியையும் இந்த சுப்பன் மணக்கும்படி செய்யலாம்னு சொல்லி இளம் பிசாசு கிட்ட அதுக்கான திட்டத்தை சொன்னுது. லட்சுமியோட திருமணத்துக்கு அவங்க வீட்டுல பந்தல் போடப்பட்டிருந்தது. அவளோட உறவினர்கள் வந்து அங்க கூடியிருந்தாங்க. முத்துவோட திருமணத்துக்கு முன்னாடி அவனை கைது செய்ய காவல் வீரர்கள் வேற பதுங்கி இருந்தாங்க. இந்த நிலையில வயதான பிசாசு ஒரு குதிரை மாதிரி ஆனது. இளம் பிசாசு தன்னோட தோள்கள்ல கனமான பைகளை தொங்க விட்டுக்கிட்டு முரடன் மாதிரி அந்த குதிரை மேல அமர்ந்துகிட்டு முரடன் குதிரையோட லட்சுமியோட திருமணம் நடக்கிற இடத்துக்கு போனான். பதுங்கி இருந்த காவல் வீரர்கள் அவன்தான் முத்துன்னு நினைச்சு டேய் முத்து, தப்பி ஓடாத, நில்லு, இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்ட, உன் மேல கொலை கொள்ளை குற்றங்கள் பல இருக்கு, வா எங்களோடன்னு கத்திக்கிட்டே அவனை துரத்திக்கிட்டு போனாங்க. குதிரையா மாறின பிசாசு முரடனா மாறின பிசாசோட மணப்பந்தல்ல நுழைஞ்சுது. அதை பார்த்து அங்கிருந்தவங்க பயந்து அலறி ஓடினாங்க. பிசாசுகள் மணமகனா நின்னுகிட்டு இருந்த முத்து பக்கத்துல போனோன்னே எல்லாம் மறைஞ்சு போனுது. அதை துரத்திக்கிட்டு வந்த காவல் வீரர்கள் மணமகனா நின்ன முத்துவை பிடிச்சு இழுத்துக்கிட்டு போனாங்க. அது தடுக்க முயற்சி பண்ண அவனோட தந்தையையும் காவல் வீரர்கள் பிடிச்சிட்டு போனாங்க. இப்படி திருமண வீட்டுல குழப்பம் ஏற்பட்டு லட்சுமியோட திருமணம் தடைபட்டுச்சு. அப்போ வயதான பெண்மணி ஒருத்தி லட்சுமி கிட்ட போய், இப்படி முத்து காவல் வீரர்கள் கிட்ட அகப்பட்டது உன்னோட நல்ல காலத்தினாலதான். அவனை மட்டும் நீ திருமணம் செஞ்சிருந்தா வாழ்நாள் முழுவதும் நீ ஒரு கொள்ளைக்காரனோட மனைவிங்கிற பெயர்ல தான் இருந்திருக்கணும். உன்னோட திருமணம் இந்த முகூர்த்தத்திலேயே நடக்கணும். நான் சொல்றதை கேளு. நம்ம ஊர் சுப்பன் இளைஞன், ரொம்ப நல்லவன், நல்லா உழைக்கிறவன். உன்கிட்ட உன்னோட தந்தை விட்டுட்டு போன பணம் இருக்கு. நீ சுப்பனை மணந்துக்கிட்டு உன்னோட பணத்தை வச்சு அவனை ஏதாவது ஒரு தொழிலை செய்ய சொல்லு. அவனும் முன்னுக்கு வந்துடுவான், நீயும் சுகமா இருக்கலாம்னு சொன்னான். லட்சுமியும் அந்த வயதான பெண்கிட்ட, நீங்க சொல்றது நல்ல யோசனை தான், அதுபடியே செய்யலாம்னு சொன்னா. உடனே சுப்பனை அழைச்சிட்டு வர சில பேர் அனுப்பப்பட்டாங்க. லட்சுமிக்கு அறிவுரை சொன்ன வயோதிக பெண் வேற யாரும் இல்ல, அந்த வயதான பிசாசு தான். லட்சுமியும் அந்த வயதான பெண்மணி கிட்ட, எனக்கு சுப்பனை பத்தி நல்லா தெரியும், கள்ளம் கபடுங்கிறதே இல்லாத அவனை நான் மணக்கிறது என்னோட அதிர்ஷ்டம்தான்னு சொன்னான். அந்த திருமணத்தை வேடிக்கை பார்க்க வந்த சுப்பனை உடனே லட்சுமியோட சில உறவினர்கள் அழைச்சிட்டு போய் மணமகனாக்கிக்கிட்டு வந்தாங்க. லட்சுமிக்கும் சுப்பனுக்கும் திருமணம் நல்லா நடைபெற்றது. அவங்க ரெண்டு பேரும் வயதான அந்த பெண்மணியை வணங்கி அவங்களோட ஆசைகளை பெற்றாங்க. அப்போ இளம் பிசாசு முதியவள் வேடத்துல இருந்த வயதான பிசாசு கிட்ட, நாம நினைச்சதை செஞ்சு முடிச்சிட்டோம், இவங்களுக்கு நாம கொடுக்க நினைச்ச பணத்தை கொடுத்துடுறேன்னு சொல்லி பணப்பைய அவங்க முன்னாடி போட்டுது.